இலவச மருத்துவ ஆலோசனை மையம். அது வந்து 104 நம்பர். நிறைய பேருக்கு வந்து இந்த 104 பற்றி தெரியவே இல்லை. நிறைய பேருக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து என் பையன் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் 104க்கு தான் நான் கால் பண்ணுவேன். ஏன்னா பையன் இப்போ அவன் பிறந்ததுலேருந்து நிறைய தடவை ஹாஸ்பிட்டல்லாம் போ உடம்பு சரியில்லை சொல்லிட்டு குழந்தையில அவள் போயிட்டு வெளியே வந்த பிறகு தான் நமக்கு நிறைய டவுட் வரும். அவன் என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி டவுட்லாம். வீட்டுக்கு வந்த உடனே 104க்கு தான் கால் பண்ணுவேன். அதே மாதிரி நைட்டு 2 மணி 3 மணினாலும் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவராக இருக்குது, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுது அப்படின்னா டக்கு நம்ம வந்து 104க்கு கால் பண்ணோம்னா கவர்மெண்ட் டாக்டர்ஸ் தான் பேசுவாங்க. அவங்க வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் டாக்டர்ஸும் அதில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம எதை பற்றி கேட்டாலுமே அவங்க சொல்லுவாங்க. இன்கேஸ் நமக்கு தேவைப்பட்டதுன்னா அது அந்த டாக்டர்லேயே வந்து ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட நமக்கு வந்து கால் வந்து கனெக்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அவங்கக்கிட்ட பேசலாம். அதே மாதிரி நான் அவங்கக்கிட்ட நைட்டு 2 மணி அப்படின்னாலும் ஒரு டாக்டர் கிட்ட பேசணும் நமக்கு தோணுச்சுன்னா 104க்கு கால் பண்ணி நம்ம பேசலாம். அவங்க வந்து நமக்கு வந்து மருத்துவ ஆலோசனை மட்டும்தான் கொடுப்பாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எமர்ஜென்சிக்கு கேட்டுக்கலாம். இப்போ ஃபெஸ்டிவல்லாம் வருது, டாக்டர்ஸ் வந்து அவைலபிள் கிடையாது, ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம டக்குன்னு 104க்கு கால் பண்ணிக்கலாம். அது எப்படி நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 104க்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் டீட்டெயில்ஸை சொன்னீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது எத்தனை தடவை நீங்கள் கால் பண்ணாலும் அந்த நம்பரை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். நீங்கள் ஒருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசிக்கலாம். எந்த நம்பர்லேருந்து வேணாலும் கால் பண்ணலாம். அந்த ரிஜிஸ்டர் நம்பர் மட்டும் கரெக்டாக சொன்னால் போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னலாம் சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, 104க்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய மனநலம் கூட நமக்கு அவங்க வந்து சைக்காட்ரிக் டாக்டர் கூட இருக்காங்க. இப்போ நிறைய பேர் என்னென்னா மன அழுத்தத்தில் இருப்பாங்க, கவலை, கஷ்டம், யார்கிட்ட சொல்லணும் அப்படின்லாம் தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன அவங்களுக்கு வந்து மைண்ட் டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாக போகக்கூடாது அப்படின்னாலும் நீங்கள் வந்து 104க்கு கால் பண்ணி பேசலாம். அவங்க தனியாக உங்ககிட்ட மட்டும்தான் பேச போகிறாங்க ஃபோனில், அதுவும் அவங்க உங்கள் முகத்தை கூட பார்க்க போகிறது கிடையாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம், மன ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் 104க்கு கால் பண்ணி பேசலாம். அப்புறம் வந்து உங்களுடைய நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து ஊட்டச்சத்து நிபுணர் அவங்க கூட வந்து 104க்கு கால் பண்ணி பேசினோம்னா அவங்க கூட நம்மக்கிட்ட பேசுவாங்க. நம்ம வந்து என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய டிசீஸ்க்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், இல்லைன்னா வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப வீக்காக இருக்காங்க, என்ன சாப்பிடணும், பெரியவங்க வயசானவங்கலாம் வீட்டில் இருப்பாங்க, அவங்க என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாது. நம்ம ஒரு ஒரு தடவையும் நம்ம டாக்டர் கிட்ட போய் நம்மளால கேட்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து 104க்கு கால் பண்ணிங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, இல்லை ஏதாவது ஒரு டிசீஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. எல்லா அதாவது கவர்மெண்ட் டாக்டர்ஸ் தான் பேசுவாங்க, ஆனால் எல்லா சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸும் அதில் இருப்பாங்க. அதனால வந்து 104 அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பையனுக்கு வந்து ஒரு பொங்கல் டைமில் வந்து ஒரு 4 நாள் வந்து ஸ்டமக் பெயின், தாங்க முடியாத வயிற்று வலி. அந்த வந்து என்னால் நாங்கள் வந்து 4 நாள் வயிற்று வலிக்கு நான் 3 நாள் டாக்டர் கிட்ட போயிட்டேன். குழந்தைகள் மருத்துவமனைக்கு தான் நான் போனேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வயிறு வலி சொன்னதுனால வயிற்றுல புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 4 நாளைக்கும் வந்து அந்த அல்சருக்கான மருந்து மாத்திரையும் புண்ணுக்கான மருந்து மாத்திரையும் தான் கொடுத்தாங்க. அப்பயும் அவனுக்கு சரியாகலை. நான் வீட்டில் வந்து அவனுக்கு வந்து மாதுளம் ஜூஸு, அப்புறம் தேங்காய் பால், தயிர், மோர், தண்ணி, இளநீ இதெல்லாம் தான் கொடுத்தேன். அந்த 5 நாள், ஒரு 4 நாள் கொடுத்துருப்பேன். 5வது நாள் அவனுக்கு வயிறு வலி சரியாக போச்சு. ஆனால் அந்த 4 நாள் வந்து அவன் அப்படி துடிச்சான் வயிற்று வலியில். வயிறு வலி வயிறு வலின்னு துடிச்சான். என்னை அவன் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் அவன் துடிச்சதே கிடையாது. 4 நாள் வந்து குழந்தை மாதிரி தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு தான் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நான் செஞ்சேன். உடனே என்ன பண்ணேன், 5வது நாள் அவன் வயிறு வலி சரியாக போச்சு, 4 நாளில் சரியாக போச்சு. இருந்தாலும் நான் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து இன்ஃபெக்ஷன், அதாவது நல்ல பாக்டீரியா குறைஞ்சி கெட்ட பாக்டீரியா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது வந்து பொங்கல் அன்றைக்கி தான் போய் ஸ்கேன் பண்ணேன். அந்த டைமில் டாக்டர் கிட்ட வந்து அவைலபிள் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் டே தான் போகணும். உடனே என்ன பண்ணேன், 104க்கு கால் பண்ணி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட் இதெல்லாம் காட்டி இதெல்லாம் கேட்டப்ப அவங்க டாக்டருக்கு வந்து பேசினாங்க. பேசி முடிச்சதும் அவங்க வந்து இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து தயிர் சாதம் நல்லா சாப்பிட்ணும், தயிர் வந்து நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா ஸ்கேன் பண்ணும்போது அந்த ஸ்கேன் பண்ணுற டாக்டர்கிட்டயே நான் கேட்டேன், இன்ஃபெக்ஷன் அப்படி சொன்னால் என்ன அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டப்ப அவர் வந்து ஒன்றும் இல்லை, பாக்டீரியா தான், அது வந்து நீங்கள் நல்ல பாக்டீரியாவை நீங்கள் அதிகப்படுத்தினா போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து என்னென்னா கேர்டு தான் எடுத்துக்க சொன்னாங்க. ஸோ நான் வீட்டுக்கு வந்து ஏற்கனவே நான் தயிர் தான் நிறைய கொடுத்துருந்தேன், தயிர் மோர் தான் கொடுத்துருந்தேன். அவங்க சொன்னதுக்கப்புறம் இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே வந்து தயிர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும் போது அது ஏன்னா தயிரில் வந்து நல்ல பாக்டீரியா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம அது சாப்பிட்டோம் அப்படின்னா கெட்ட பாக்டீரியா குறைஞ்சிடும் அப்படின்றத தான் சொன்னாங்க. ஸோ நான் வந்து டக்குன்னு நமக்கு வந்து என்னால் ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல. நான் 104க்கு கால் பண்ணி கேட்டேன். அவங்களுடைய கரெக்டான நேரத்தில் கரெக்டாக அட்வைஸ் பண்ணாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே நாங்கள் போயிட்டு டாக்டரை பார்த்தப்ப அவங்க வந்து 5 டேஸ்க்கு வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாங்க. அப்புறம் அவனுக்கு சரியாக போச்சு. ஸோ 104 வந்து நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ண.